வந்து சண்டை பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா முதல்ல வந்து சேக்கை அடிச்சு விட்ருங்க. சேக்கை நல்லா தோசை சட்டியை காய வச்சு சேவலுக்கு வந்து அடி அடி இந்த சைடில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அடி தெரியும். அது கூட வந்து சட்டியை சுட வச்சு சேக்கை நல்லா அடிச்சு விட்ருங்க. பட்டா சண்டை வைக்கிறது பெருசு இல்லை, அதை வந்து பாதுகாக்கணும், அதே பெரிய விஷயம். கொஞ்சம் நல்லா சண்டை பார்த்துட்டிங்கன்னா ஒரு டாக்ஸி இன்ஜெக்ஷனை வாங்கி அடிச்சு விட்ருங்க. அடிச்சு விட்டுட்டு சேவலுக்கு வந்து இந்த மாதிரி சேக்கா நல்லா ஒரு காட்டன் துணியை ரெடி பண்ணி அதை ஒரு தோசை சட்டி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க வீட்டில். இப்போ நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து போட்டுட்ருக்கேன், வெளியிலனா தனியாக தோசை சட்டி வச்சு இது செஞ்சுக்கலாம். நான் வீட்டுக்குள்ளே விட்டுட்ருக்கேன். சேவலை நல்லா வந்து நனைச்சி சேக்கா துணியை வந்து நல்லா கொஞ்சம் உங்கள் கை பொறுக்கிற சூடில் வச்சு வச்சு அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா சேக்கா இந்த காயம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்கா வேதனை தராது உங்களுக்கு சேவலுக்கு. இது வந்து நம்ம இன்றைக்கி நம்மளோட சேவை தான், காலையில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த சேவை தான். டப்னிங் பார்த்துட்டு வந்தனால ஆள் கொஞ்சம் இப்போ இருக்காப்புல நல்லா அழுத்தியே டப்பிங் பார்த்தாச்சு உங்களுக்கு சேவலை. நம்ம பட்டா தான் இன்றைக்கி தான் நம்ம வந்து பட்டா வந்து சண்டா தான் நல்லா அழுத்தியே பார்த்தாச்சு. அதான் இப்போ வந்து சேக்கா அடிச்சிட்ருக்கோம். ஒரு இன்ஜெக்ஷனும் நீங்கள் அப்படியே அடிச்சு விட்ருங்க. ஏன்னா சேக்கா அடிக்கிற சேக்கா அடிச்சுட்டு ஒரு இன்ஜெக்ஷன் அடிச்சு விட்ருங்க. ஏன்னா அதுக்கு அந்த வலி வேதனை வந்து அப்படியே இருக்கும். அதனால் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் அடிச்சு விட்ருங்க. போல போல நிப்பாட்டல.